ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் நடந்திருக்கும் வேலைநிறுத்த போராட்டம் விஷயமா ஒரு அதிரடியான அப்டேட் வந்திருக்கு. தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம தமிழக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்தாங்க. போராட்டத்தில் கலந்துருக்காங்க. Old Pension Scheme தான் அவங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்குது. இந்த வேலைநிறுத்த போராட்டத்தினால பல அரசு துறைகள் பார்த்திங்கன்னா முடங்கி இருக்குது. ஆனால் இப்போ பள்ளி கல்வித்துறை கொடுத்துருக்க அறிக்கை தான் பார்த்திங்கன்னா ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கல்வித்துறை கொடுத்துள்ள அறிக்கையின்படி போராட்டம் காரணமாக எவ்வளோ ஆசிரியர் பணிக்கு வரல அப்படின்னு பார்த்தா எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. தொடக்க கல்வித்துறையில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு விழுக்காடு ஆசிரியர்கள் இன்றைக்கி பள்ளிக்கு வரவில்லையா. பள்ளி கல்வித்துறையில் சுமார் பதினஞ்சு விழுக்காடு ஆசிரியர்கள் இன்றைக்கி பள்ளிக்கு வரவில்லையா. ஸோ இவ்வளோ பெரிய எண்ணிக்கையிலான ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு வராததுனால லட்சக்கணக்கான மாணவர்களின் கல்வி பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு நாள் பாடம் தடைப்பட்டாலும் அது கல்வியில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசு. இந்த நிலையிலாம் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு வராத ஆசிரியர்கள் மீது தமிழக கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா அதிரடியாக நடவடிக்கை எடுக்க முடிவு செஞ்சுருக்காங்க. ஸோ பள்ளிக்கு வந்து யார் யாரெல்லாம் வரலையோ அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பப்படும்ட்டு பள்ளி கல்வித்துறையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவர்கள் ஏன் பணிக்கு வரவில்லைன்ட்டு விளக்கம் கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. விளக்கம் திருப்திகரமாக இல்லை என்றால் சம்பளம் பிடித்தம் செய்யப்படும்ட்டு பள்ளி கல்வித்துறையை வந்து திட்டவட்டமாக அறிவித்திருக்காங்க. இது நேற்று பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய தலைமை செயலாளர் விடுத்த பணிக்கு வராதவர்களுக்கு சம்பளம் கிடையாது என்ற சுற்றறிக்கையின் தொடர்ச்சியாக கல்வித்துறை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கும் ஒரு உறுதியான நடவடிக்கை சொல்லலாம். இந்த வேலைநிறுத்த போராட்டம் பார்த்தீங்கன்னா வெறும் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லைங்க, முக்கியமாக மக்கள் சேவை பாதிப்பு. வருவாய்த்துறையினர் பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் ஈடுபட்டதுனால சான்றிதழ்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்குறதுல பொதுமக்கள் சேவை பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கான். அரசாங்கத்தோடைய முக்கியமான நோக்கம் என்னென்னா பொதுமக்கள் சேவை பாதிக்கப்படக்கூடாது என்பது தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தை ஒடுக்க சம்பளம் பிடித்தம் போன்ற கடுமையான நடவடிக்கை பார்த்தீங்கன்னா அரசாங்கம் எடுத்திருக்காங்க. என்னதான் அரசாங்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நடவடிக்கை எடுத்தாலும் ஆனால் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி இவங்க தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியாக எதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் சொல்லி ஆட்சியை பிடிச்சாங்க. இவங்களை நம்பி ஓட்டு போட்டதுக்கு கடைசியாக பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சியது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க வீதிக்கு வந்து போராட்டம் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. வேண்டுமென்றே போராட்டம் பண்ணுறதுக்கு அவங்க வேறு வேலையாக இல்லை. அதனால் அரசியல் கட்சிங்களாம் அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடிந்தால் மட்டும் வாக்குறுதி கொடுக்கணும். ஆட்சியை பிடிக்கிறதுக்காக கண்டபடி வாக்குறுதி கொடுத்து கடைசியாக அதை நிறைவேற்ற முடியாமல் அவஸ்தைப்படத்தை விட எது சாத்தியமோ அதுக்கான வாக்குறுதியை மட்டும் கொடுத்து உண்மையை சொல்லி ஆட்சி பிடிச்சா எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். திமுக அரசாங்கம் பிப்ரவரிக்குள்ளே ஏதாவது பாசிட்டிவான அப்டேட் கொடுக்குறாங்களா பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் அன்பீஸ்.